ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சிக்கு உத்தியோகஸ்தர்கள் வருவதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நேற்றைய தினம் கூட ஆளுநர் குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய உரையில்.
திருமதி நீ கோபினா.
பொழுது உன்னுடைய பிரதேசத்துக்குள் இனிமேல் வாழ தகுதி இல்லை, இனிமேல் நான் வாழ தயாரில்லை என்ற கம்பீரமான மனிதர்களின் ஒரு தொகுதியினர் இங்கே வந்தார்கள்.
மோகனபவன் அவர்கள், பணிப்பாளர், திட்டமிடல் கிளை, கிளிநொச்சி அவர்களை அழைத்து
இறந்து பிறப்பேன் மீண்டும் தமிழனாக.
எங்களுடைய ஊரினுடைய பெருமையை, எங்களுடைய பெருமையை நாங்கள் கதைக்கவில்லை என்றால் வேறு யார் கதைப்பார்கள்?
அந்த மண்ணினுடைய பெருமைகள் ஒரு வரலாற்று ஆவணமாக கிளிநொச்சி மண் ஒரு வீர வரலாறு உடைய மண் என்பதும் அதனுடைய குடியேற்ற திட்டங்கள் எவ்வாறு அமைந்திருந்தது என்பதையும் பதிவு செய்திருந்தார். அது
அரை தசாப்த கால வரலாற்றினை ஒரு எழுத்தாவணமாக மாற்றி அந்த நூல் தற்போது வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆலய மதகுரு திரு ஜெயக்குமார் குருக்கள் அவர்களையும் நீர்ப்பாசன பணிப்பாளர் வடமாகாணம் அவர்களையும் வைத்திய கலாநிதி கு நிலாந்தன் அவர்களையும் வைத்திய கலாநிதி திரு வே இளங்குமரன் அவர்களையும் வைத்திய கலாநிதி அவர்களையும் இந்த சிறப்பு பிரதியினை பெற்றுக்கொள்ளுமாறு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு பிரதிகளினை பெற்றுக்கொள்ள ஒருவரையும் தொடர்ந்து எமது கிராம சேவையாளர் திருமதி நீ கோபினா அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம். அரை தசாப்த வரலாற்றை இயன்றவரை ஒரு நூல் ஆவணமாக மாற்றி நாம் பெருமிதம் அடைகின்றோம்.
மேலே மேலே அதில் நில்லு. மாறி மாறி நிற்கும். நீ வேற வேற.
இதுவரை நேரமும் கௌரவிப்பினை வழங்கிய இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் திரு முகுந்தன் பிரதேச கரச்சி அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக தொடர்ந்து கௌரவிப்பினை வழங்க நாம் கௌரவிப்பினை பெற நாம் அழைப்பது கிருபைநாதன் பாக்கியம், தனபாலன், கந்தசாமி நடராசா, சுப்பிரமணி மன்னிக்கவும், தியாகராசா செந்தமிழ்ச்செல்வன், வேலுப்பிள்ளை ராசரத்தினம், முத்தையா செல்வராசா, வைத்திலிங்கம் சேதுகாவலர், நடராசா தனலட்சுமி, சுப்பிரமணியம் கண்மணி இவர்களுக்குரிய கௌரவிப்பினை வழங்குமாறு நாம் அழைப்பது திரு ச மோகனபவன் அவர்கள், பணிப்பாளர் திட்டமிடல் கிளை கிளிநொச்சி அவர்களை அழைத்து நிற்கின்றோம். இத்தனையும் இருந்ததால் தான் இன்னமும் விவசாயிகள் ஓவென்று அளவில்லை, ஓஹோ என்று வாழ்கிறார்கள். ஆமாம். கூடி வடிவமைத்த ஊரதுவே வரைபடனது.
நம்பிக்கையில் எங்களுடைய நிகழ்வு முடியும் வரையுமாக உங்களுடைய பங்களிப்புகளை
உரியவர்கள் வருகை தராத விடுத்து அவர்களுடைய சார்பாக யாராவது அதனை பெற்றுக்கொள்ளுமாறு 50வது ஆண்டு அகவை நிகழ்வில் கலந்து கொண்டு அந்த கௌரவத்தினை பெறுவது நமது கிராமத்துக்கும் இன்னும் பெருமை சேர்க்கின்றது.
கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிளிநொச்சி மாவட்ட உப உணவு பயிர் செய்கைக்காக மேட்டு நில பயிர்களை பயிர் செய்வதற்காக இந்த திருவையாறு கிராமம் 1972ஆம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு நீண்ட நெடிய வரலாற்று நாயகர்களாக இந்த கிராமத்திலே முதலில் குடியேறியவர்கள் இங்கே கௌரவிக்கப்பட்டார்கள். உண்மையில் அவர்களுடைய துணிச்சலும் அவர்களுடைய தைரியமும் அவருடைய கடின உழைப்பும் தான் இன்றைக்கு இந்த அழகிய கிளிநொச்சியை தாங்கி நிற்கின்ற தூண்களாக இருக்கின்றன. எனக்கு நன்றாக தெரியும், யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சிக்கு உத்தியோகஸ்தர்கள் வருவதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நேற்றைய தினம் கூட ஆளுநர் குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய உரையிலே. இந்த உத்தியோகஸ்தர்களுடைய இடமாற்ற கடிதங்களை தான் வாசிக்கின்ற பொழுதுதான் அவர்கள் எவ்வளவு தூரம் பெற்றோர்களை நேசிக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் எவ்வளவு நோய்களோடு இந்த பணிக்கு வருகிறார்கள் என்பதையும் நான் உணர்ந்து கொண்டேன் என்று நேற்றைய தினம் இங்கே திறந்து வைக்கப்பட்ட வடமாகாண காணி திணைக்கள திறப்பு விழாவிலே கலந்து கொண்ட எங்களுடைய கௌரவ ஆளுநர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே சம்பளம் எடுக்கின்ற அரசு உத்தியோகஸ்தர்களே இவ்வளவு கஷ்டப்படுகிற பொழுது இங்கே வந்து காட்டை வெட்டி கழனியாக்கி அதிலே விவசாயம் செய்து அதிலே வருகிற வருமானத்திலே தான் நீ சீவிக்க வேண்டும், யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி வருகிறாயா என்று கேட்ட பொழுது வெளிக்கிடடி விஸ்வமடு என்கின்ற ஒச்ச ஸ்தாயிலே பேசிக்கொண்டு வெளிக்கிடக்கூடிய ஆற்றல் மிக்க இந்த முத்தான மூத்தவர்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய கம்பீரத்துக்கு முன்னால் நாங்கள் மிகச் சிறியவர்களாக சிறுத்து போய்விடுகிறோம். ஏனென்றால் அவர்கள் நம்பி வந்தது இந்த நிலத்தையும் அவர்களுடைய உழைப்பையும் தான், வேறு எதுவுமே அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. ஆகவே இந்த நிலம் அவர்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுத்தபடியால் தான் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியிலே அதிக விலை கூடிய பிரதேச காணி விலை கூடிய பிரதேசங்களிலே முதலாவது கிளிநகரம், இரண்டாவது திருவையாறு தான். ஆகவே அந்த அளவுக்கு இந்த பிரதேசத்தை அழகாக்கி வைத்திருக்கிறார்கள்.
விலைகள் எல்லாம் கோடிக்கணக்கிலே. நாங்கள் ஏன் அதை நினைத்து கவலைப்படுவான் என்பதையுமே நான் சொல்ல விரும்பவில்லை. ஆகவே உண்மையில் உங்களுடைய உழைப்பு தான் இந்த பிரதேசத்துக்கு இத்தகைய விலையை கொண்டு வந்தது. நீங்கள் உருவாக்கிய கிராமம் அழகாக, செழிப்பாக, வனப்பாக இருக்கிறதுனாலே தான் இந்த நிலைமை இங்கே வந்திருக்கிறது. ஆகவே இளைய தலைமுறைகளுக்கு அந்த கடினங்கள் தெரியாமல் இருக்கலாம், அதனுடைய கஷ்டங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கடின உழைப்பும் அந்த அர்ப்பணிப்பும் இன்றைய தலைமுறையிடம் இருந்தால் நாங்கள் இன்னமும் 50 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தி அடைந்த நாட்டை, ஒரு அனைவரும் விரும்பி வேலை செய்வதற்கு வருகின்ற ஒரு நவீன கிளிநொச்சியை கட்டி எழுப்ப முடியும் என்று நான் உண்மையில் நம்புகின்றேன். ஏனென்றால் அதே அளவு உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் நாங்கள் வழங்குவோமாக இருந்தால் நாங்கள் ஒரு புதிய சகாப்தத்தை படைக்க முடியும். ஆகவே இந்த விழாவை ஒழுங்கமைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, என்னையும் இங்கே சிறப்பு விருந்தினராக அழைத்து சிறப்பித்த இந்த விழா குழுவினருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் கூறி, இது ஒரு தொடக்கம். ஏனைய கிராமங்களும் தங்களுடைய பொன் விழாக்களை, தங்களுடைய பவள விழாக்களை கொண்டாடி கிளிநொச்சியினுடைய வரலாற்றை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
செழுமை, அந்த மண்ணினுடைய பெருமைகள் ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த மண்ணிலே அது எவ்வாறான பெருமைகளை கொண்டுள்ளது என்பதையும் அவர் எவ்வாறான புரிதல்களை கொண்டிருக்கிறார் என்பதையும் ஒரு அதிகாரி என்ற வகையிலே மிகவும் சிறப்பாக பதிவு செய்திருந்தார். அவர்களுக்கு இந்த திருவையாறு மண் பெருமையோடு நன்றியை கூறி நிற்கிறது.
ஆண்டுகளை நிறைவு செய்து பல்வேறு இடர்களை தாண்டி மீண்டும் கொள்ளும் மிடுக்கு என்று மீள குடியமர்ந்து சல்லி சல்லியாக நொறுக்கப்பட்ட வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்பி எங்களுடைய கிராமத்தினுடைய ஏற்று நீர் பாசனத்தை புதிதாக உருவாக்கி அதை புதிய புனரமைப்பு செய்வதிலே சிற்பியாக இருந்தவர் என்று எங்களோடு இருப்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். மீண்டும் எங்களுடைய கிராமத்தை பொலிவுறச் செய்து இன்று அதனுடைய ஒரு கிராட்டிடியூட், நன்றி பெருக்கோடு எங்களுடைய 50 ஆண்டுகள் வாழ்வை நினைத்து பார்க்கின்ற ஒரு பொன் விழா நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். படித்த வாலிபர்களாக உனக்கு அரச வேலையா அல்லது விவசாயமா என்று சொல்லி இரண்டு கேள்விகள் முன்வைக்கப்பட்ட பொழுது தங்களுடைய உடல் வலுவிலும் உழைப்பிலும் தளராத நம்பிக்கையிலும் உறுதியாக நாங்கள் விவசாயத்தை செய்வோம், இன்னொருவருக்கு கைகட்டி வேலை செய்வதை விட நாங்கள் ஒரு சுய தொழில் முயற்சியாளராக இருப்போம் என்கின்ற ஒரு உத்வேகமுடைய 260 இளைஞர்களை கொண்டு இந்த கிராமம் உருவாக்கப்பட்டது. அவர்கள் பெரும்பாலானவர்கள் என்று அந்த தொடக்கத்திலே இருந்த உறுப்பினர்கள் இல்லாது விட்டாலும் அவர்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
புதியவர்கள் வந்து காணிகளை வாங்கி இங்கே குடியேறியிருக்கிறார்கள். இருந்தாலும் திருவையாறு தன்னுடைய வளர்ப்பை இழக்கவில்லை. அந்த நேரத்திலே ஒரு அரசு தொழிலா அல்லது விவசாயமா என்கின்ற நேரத்திலே விவசாயத்தை தெரிவு செய்தாலும் படித்த வாலிபர்கள் என்கின்ற அந்த அறிவு முன்னாலே இருப்பதனால், அந்த முற்சேர்க்கை முன்னாலே இருப்பதனால் இந்த படிப்பு என்ற விடயத்தை எங்களுடைய பெற்றோர்கள் கைவிடவில்லை. தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை வழங்க வேண்டும் என்பதிலே அவர்கள் மிகவும் குறியாக உறுதியாக இருந்தார்கள். அதனால்தான் இன்று இந்த கிராமத்திலே இருந்து பல்வேறு துறைகளிலும் மிளிர்கின்ற உத்தியோகத்தர்கள், தொழில் முயற்சியாளர்கள், வர்த்தகர்கள் என பலர் இந்த கிராமத்திலிருந்து உருவாகி இருக்கிறார்கள். ஒரு சிலரை பேர் சொல்லி சொல்லுகின்ற பொழுது பலர் சில நேரத்திலே விடுபட்டு விடக்கூடும். அதிலே குறை கண்டுபிடிப்பதென்றால் எதிலிருந்தும் குறை கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஒரு நிறைவான விடயத்தை செய்கின்ற பொழுது ஒரு சில வரையறைகளோடு தான் செய்ய முடியும், சில கிரைட்டீரியா வச்சுதான் செய்யலாம். அந்த வகையிலே ஒரு சிலரை அழைத்திருக்கிறார்கள். எங்களை அழைத்ததற்காக நாங்கள் பெரியவர்கள் என்றல்ல, பலர் இருக்கிறார்கள், திறமை உள்ளவர்கள், சாதித்தவர்கள் பலர் இருக்கிறார்கள் வெளியிலே. ஆகவே இது ஒரு மாடல் வில்லேஜாக, ஒரு மாதிரி கிராமமாக கிளிநொச்சியிலே இருக்கின்ற ஒரு கிராமமாக இருக்கிறது. எனக்கு தெரியவில்லை, நீண்ட காலமாக நான் நெருக்கமாக கிளிநொச்சியோடு இல்லாமல் தொடர்ந்து மன்னார், யாழ்ப்பாணம் என்று வெளி மாவட்டங்களிலே வசித்து வருகின்றபடியால் கிளிநொச்சியிலே இப்படி அண்மையிலே பொன்விழா, நூற்றாண்டு விழா கொண்டாடிய ஞாபகம் எனக்கு தெரியவில்லை. ஒரு சம்பவம் இருக்கிறது நினைக்கிறேன். இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். எங்களுடைய ஊரினுடைய பெருமையை, எங்களுடைய பெருமையை நாங்கள் கதைக்கவில்லை என்றால் வேறு யார் கதைப்பார்கள்? ஆகவே எங்களுடைய ஊருடைய பெருமையை நாங்கள் இன்று பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். இது இனி காட்டுத்தீ போல பரவி அயல் கிராமங்களும் இந்த கொண்டாட்டங்களை செய்கின்ற பொழுது நாங்கள் அதனுடைய முன்னோடிகளாக இருப்போம். ஆகவே எங்களுடைய பெரியவர்கள் இன்று இங்கே வந்து இந்த கௌரவிப்பை பெறுகின்ற பொழுது எல்லோரும் நடை தளர்ந்தவர்களாக, நரைதிரை மூப்பு அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அன்று 25 வயது, 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களாக வந்திருப்பார்கள். இன்று அவர்கள் மூத்த பிரஜைகள், மதிப்புக்குரியவர்கள். அவர்கள் 2 தலைமுறைகளை கண்டுவிட்டார்கள். இருந்தாலும் நாங்கள் உங்களுடைய வரலாறுகளை பதிவு செய்வதிலே இது முதல் பதிவாக அமைகிறது. ஆகவே இந்த சம்பவம் 50 ஆண்டுகள் 2022ஆம் ஆண்டு நடந்திருந்தாலும் நாங்கள் இன்று 25ஆம் ஆண்டிலே இதை கொண்டாடுகின்றோம். அது கால சூழ்நிலை பிற்போடுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. கொரோனா, அதன் பின் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, இவற்றின் காரணமாக அது காலம் தள்ளி தள்ளி போய் இன்று நடைபெறுகிறது. இந்த முயற்சியை எடுத்த கிராம அபிவிருத்தி சங்கத்தினருக்கும் ஒன்றிணைந்து உழைத்த அனைவருக்கும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்து.
பெரிய சந்தையான இப்போ இருக்கிற சம்புள்ளை சந்தையை விட 3 மடங்கு பெரிய சந்தை எங்களை கிளிநொச்சி சந்தை. அதில் ஏறக்குறைய தனியும் உடனும் 100க்கும் மேற்பட்ட லொரிகள் ஒவ்வொரு வாரமும் வரும். எங்களை உற்பத்திகளை ஏற்றி அந்த செய்தியை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இருந்தும் கடைசி வரையிலும் எங்களுடைய இது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இறுதியில் அப்போதிருந்த எங்களுடைய சுதாகரன் ஐயா, பிரேம்குமார் ஐயா, குறிப்பாக இதில் இருக்கிற எங்களுடைய ராஜகோபு ஐயா, அவர்கள் தான் எங்களை கை தூக்கி விட்டவர்கள். நாங்கள் களைத்து போய் கிட்டத்தட்ட 200 கூட்டங்களுக்கு மேலே கூடியிருக்கிறோம். பல்கலைக்கழகம் தொட்டு அவ்வளவு இடங்களுக்கு நாங்கள் கூட்டத்துக்கு போய் எங்களை இழந்திருக்கிறோம். ஆனால் அது இறுதியில் அது எங்களுக்கு சரியாக வந்துவிட்டது. இந்த ஏற்ற நீர்ப்பாசனம் இப்பொழுது துவங்கிய போது பிரேம்குமார் ஐயா அவர்கள் மாகாண பணிப்பாளராகவும், சுதாகரன் ஐயா அவர்கள் மாவட்ட பணிப்பாளராகவும், எங்களுடைய ராஜகோபு ஐயா அவர்கள் எங்களுடைய திட்டத்தின் பணிப்பாளராகவும் இருந்தார். நாங்கள் பலம் இழந்திருந்த அத்தனை காலங்களிலும் இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசாங்க அதிகாரிகளும் எங்களை விட இல்லை. நீங்கள் கட்டாயம் செல்லுங்கோ, உங்களுக்கு நாங்கள் செய்து தருவோம் என்ற வகையில் தான் இது வெற்றி அளித்தது. அப்படி இருந்தும் சில இடர்பாடுகள் எங்களுக்கு 4500 ரூபா ஒரு மாதம் கட்ட வேணும் நீங்கள் என்று எங்களுக்கு ஒரு கடிதம் தர வேணும் எல்லோரும் என்று சொல்லி கேட்டார்கள். நாங்கள் கொடுத்தோம். கொடுத்த பின் இதை எவ்வாறு நாங்கள் மாற்றி அமைக்கலாம் என்கின்ற வகையை நாங்கள் ஏற்பாடு செய்த போது எங்களுக்கு அதில் கை கொடுத்து உதவியவர் குறிப்பாக எங்களை ராசகோபு ஐயா அவர்கள். அவர் சொன்னார், நீங்கள் பயப்படாமல் நீங்கள் கொடுங்கோ, நாங்கள் ஏதாவது ஒரு வழியில் உங்களை மாற்றுவோம் என்று. அப்போ எங்களை அந்த மாற்று திட்டத்தை கேட்கின்றார், என்ன செய்வோம் என்று. நாங்கள் சொன்னோம், இந்த சூரிய மின்கலத்தை ஏற்பாடு செய்தால் அதை எங்களுக்கு வசதியாக இருக்கும் என்ற உடனே ராஜகோபு ஐயா சொன்ன உடனே அந்த அது சம்பந்தமான முழு விவரங்களையும் எடுத்து அவர்தான் எங்களுக்கு இது எந்த மாதிரி எழுத வேணும், யார்கிட்ட நீங்கள் போகணும், எப்படி கடிதங்கள் கொடுக்க வேணும் என்ற முழு விவரங்களையும் செய்து அவர் திட்ட பணிப்பாளராக இருந்தபடியால் எங்களுக்கு முழு வேலையையும் செய்து தந்தார். அப்போ அந்த நேரத்தில் இந்த ஏற்கனவே
மக்கள் வாழ்விடங்களாக தெரிவு செய்யப்பட்டது இலங்கை வரலாற்றில் 1796ஆம் ஆண்டிலே ஒல்லாந்தர்கள் யாழ்ப்பாணத்திலே முதல் முதலிலே யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி மிக மோசமான வரிகளை விதித்துக் கொண்டிருந்த பொழுது முதலில் ஒரு இடம்பெயர்வு யாழ்ப்பாணத்திலிருந்து ஏற்படுகிறது. அந்த இடம்பெயர்வு ஒல்லாந்தர்களுக்கு திரை செலுத்த மறுத்த கம்பீரமான மனிதர்கள் இந்த வன்னிக்காடுகளை நோக்கி ஓடி வந்தார்கள். யார் திரை செலுத்த மறுத்து ஒல்லாந்தர்களுக்கு திரை செலுத்த மறுத்தவர்கள் ஒரு தொகையினராக வன்னிக்காடுகளை நோக்கி ஓடி வந்த காலப்பகுதியில் தான் முதல் முதலிலே ஆனையிறவிலும் பூநகரியிலும் 2 கோட்டைகள் கட்டப்பட்டு முதல் முதல் காவலகம் கலாச்சாரம் இலங்கையிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் இருந்த கம்பீரமான மனிதன் முதலில் வந்தான். அவனின் ஊடாகத்தான் இன்றைக்கு கம்பீரமான கரையோர கிராமங்களாக எங்களுடைய ஆசிரியர் குறிப்பிட்டு சென்ற பகுதிகள் கண்டாவளையிலும் பூநகரியிலும் இருக்கின்ற புராண கிராமங்கள் இந்த ஒல்லாந்தர்களுக்கு திரை மறுத்தவர்களால் உருவாக்கப்பட்ட கிராமங்கள். அதன் பின்னர் இரண்டாவது தடவை இதே யாழ்ப்பாணத்திலிருந்து மீண்டும் ஒரு தொகையானவர்கள் 1938ஆம் ஆண்டிலே முதல் முதலிலே கணேசபுரம் கிராமம் குடியேற்ற கிராமமாக கிளிநொச்சியிலே உருவாக்கப்பட்டது. அந்த 38 தொடங்கிய குடியேற்றங்கள் 72ஆம் ஆண்டில் திருவையாறு பழுத்தவாழ்ந்த திட்டம் வரை தொடர்ச்சியாக 72 குடியேற்றங்கள், 72 குடியேற்ற கிராமங்கள் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களின் கீழே கிளிநொச்சி கொண்டு வரப்பட்டன. அந்த இடங்களில் யார் குடியேற வந்தார்கள் என்றால், இந்த தீவு பகுதியிலும் யாழ்ப்பாணத்திலும் ஒரு குடிநீருக்காகவும் பயிர்ச்செய்கை நிலத்துக்காகவும் வாய்ப்பளிக்கப்படாத கம்பீரமான மனிதர்கள் அந்த அங்கே இருந்த கூடிய சந்தர்ப்பத்திலே தங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்கின்ற ஒரு நிலையிலே இங்கே திட்டுகளில் குடியேற்றப்பட்டவர்கள், குடிநீருக்காக பிரச்சனைப்பட்டுக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் கம்பீரமாக வெளிக்கிட்டு இந்த வன்னிக்காடுகளுக்கு வந்தார்கள். அவர்களினாலேதான் இரண்டாவது கிளிநொச்சியினுடைய எழுச்சி வருகிறது. இரண்டாவது கிளிநொச்சியினுடைய எழுச்சி இந்த மனிதர்கள் இந்த காடுகளிலே தங்களால் ஆன அனைத்தையும் நிறுவிக்கொண்டு கிளிநொச்சியை இந்த பொன் பூமியாக மாற்றினார். இதன் பின்னர் மூன்றாவது குடியேற்றம் வருகிறது. தென்னிலங்கையிலே இன அடிப்படையிலே மோதல் ஏற்பட்ட பொழுது உன்னுடைய பிரதேசத்துக்குள் இனிமேல் வாழ தகுதி இல்லை, இனிமேல் நான் வாழ தயாரில்லை என்ற கம்பீரமான மனிதர்களின் ஒரு தொகுதியினர் இங்கே வந்தார்கள். அவர்கள் ஊடாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கிளிநொச்சி மேற்கு பிரதேசத்திலே ஒரு பெரிய பரப்பிலே இன்றைக்கு அந்த குடியேற்றங்கள் இருக்கின்றன. அப்ப மலையக மக்களுடைய குடியேற்றம் இன்றைக்கு அவருடைய சிங்கள கட்டுப்பாட்டோடு தோட்டங்களிலே குடியிருப்பதற்கு தகுதியற்றவர்கள் அல்லது அந்த கம்பீரத்துக்கு நாங்கள் உமக்கு அடிபணிய போவதில்லை என்கின்ற மீண்டும் ஒரு கம்பீரமான சனத்தொகை மூன்றாவது தடவை கிளிநொச்சிக்கு வருகிறது. இதனூடாக இங்கே ஒரு கொஞ்ச கிராமங்கள் வருகிறது. அதிலே 64 கிராமங்கள் இன்றைக்கு அவருடைய கையிலே இருக்கிறது. இதே போலத்தான் நான்காவது இடப்பெயர்வு, நான்காவது புலப்பெயர்வும் குடிபெயர்வுமான குடியேற்றம் விடுதலை புலிகளுடைய போராட்ட காலத்திலே விடுதலை புலிகளுக்காக இங்கே இருந்து ஒரு திருகோணமலையிலும் மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் இருந்து ஒரு தொகையினர் வந்தார்கள். அவர்களுக்கூடாக கிளிநொச்சியிலே புதிய கிராமங்கள் உருவாகின. இந்த நான்கு சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கிற பொழுது கிளிநொச்சியிலே யார் குடியேறி இருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு இந்த சமூக வல்லமையிலே ஒரு கம்பீரமாக மானஸ்தனாக வாழுவதற்கு யார் தன்னுடைய கருவிலே துணிவு கொண்டிருந்தானோ, அந்த ஜீனை கொண்டிருந்தானோ, அந்த மனிதன் தான் இந்த பூமியை உருவாக்கி இருக்கிறான். ஆகவே கிளிநொச்சி என்பது ஒரு கம்பீரமான மனிதர்களுடைய வாழ்விடம். அதனுடைய ஒரு செய்தியாகத்தான் நான் இன்றைய திருவையாறுடைய விழாவை பார்க்கிறேன் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்திற்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திரு கேதீஸ்வரன், உதவி திட்ட பணிப்பாளர், மாவட்ட செயலகம், ஒரு வீரமான உரையினை பதிவு செய்திருந்தார். தமிழன் வீரமானவன். நான் என்னுடைய ரத்தம் தமிழ் அன்னையினுடைய ரத்தம் இல்லை என்றால் நான் இறந்து பிறப்பேன் மீண்டும் தமிழனாக. கிளிநொச்சி மண் ஒரு வீர வரலாறு உடைய மண் என்பதும் அதனுடைய குடியேற்ற திட்டங்கள் எவ்வாறு அமைந்திருந்தது என்பதையும் பதிவு செய்திருந்தார். அது காலத்தினுடைய கட்டாயமும் கூட. வரலாறுகள் பதியப்படுவதுதான் எதிர்கால சமுதாயத்திற்கான ஒரு அடையாளமாக அமையும் என்பதை அவர் தன்னுடைய உரையினூடாக நிகழ்த்தி சென்றிருந்தார். கேதீஸ்வரன் ஐயா, உதவி திட்ட பணிப்பாளர், மாவட்ட செயலகம்.